இண்டஸ் டவர்ஸ் நிறுவனம் மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் கூடுதல் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மு அருணா காணொலி காட்சி மூலமாக அறிமுகப்படுத்தி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மாவனல்லா, முக்கட்டி, ஐயங்கொல்லி, கப்பாலா, பொன்னானி, தொரப்பள்ளி ஆகிய ஆறு அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் டிஜிட்டல் கருவிகளை வழங்கப்பட்டது. இந்தியாவின் முன்னணி நிறுவனமான இண்டஸ் டவர்ஸ் லிமிடெட் அதன் முதன்மையான கார்ப்பரேட் சமூக பொறுப்பு சிஎஸ்ஆர் திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. என்எல்எல்டி அறக்கட்டளையுடன் இணைந்து இந்த திட்டம் மாணவர்களுக்கு டிஜிட்டல் மற்றும் ஐடி திறன்களை கற்பிப்பதை நோக்கமாக கொண்டு ஆசிரியர்களுக்கு அவர்களின் கற்பித்தல் முறைகளில் டிஜிட்டல் கருவிகளை திறம்பட ஒருங்கிணைக்கும் வகையிலும் மாணவர்கள் கல்வியை ஈடுபாட்டுடன் கற்க உதவும் வகையில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார்.
But all over India is around nine hundred million. So my request to you is, அதில் lion share, I request you to give it to Nilgiris. அந்த ஒரு கோரிக்கையை வச்சிடறேன். Reason being, நீங்க even if you are doing so much of work in so many other districts throughout the country, Nilgiris is one place you can find true solace and true happiness in the schools. Nilgiri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு தான் இருக்காங்க. One is tea, of course, which is very prominent and you all know that. The other one is minor farmers who are doing carrot and all that. So இது எல்லாமே வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜ்லேயே இருக்காங்க. தேயிலை இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு. May we have uh, one or two big players who are earning out of it. But சின்ன பிளேயர்ஸ் ஏர்ன் பண்றாங்களா அப்படின்னா no, it is not so. Then how do we bring them up அப்படின்றது, because they form a major section of our uh, community in Nilgiris in particular. The third one is tourism. If you can contribute to tourism in any way with respect to Nilgiris, that will be very helpful. So இந்த ஒரு என்னோட பேச்சு வந்து நன்றி சொல்றது ஒன்று, கோரிக்கை வைக்கிறது ரெண்டாக தான் இருக்குது. வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. நல்லா யூஸ் பண்ணுங்க அது.
Shekhar sir.